ராமாயண காலத்துல குறிப்பிடப்படும் கிஸ்கிந்தை தான் கர்நாடக மாநிலத்தில் இருக்கும் தற்போதைய Hampi. அந்த ஹம்பியில ஓடிக்கொண்டிருக்கும் துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்திருக்கும் கோதண்டராமர் கோவில் பக்கத்துல தான் ஹனுமான் ராமலட்சுமணர்களை முதன் முதலா சந்தித்துள்ளார். அந்த கோதண்டராமர் ஆலயத்திற்கு பின்புறம் ஒரு சிறு குன்றின் மேல் அமைந்திருக்கும் கோவில் தான் யந்த்ரோத்தாரக ஆஞ்சநேயர் கோவில். கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலத்துல மாபெரும் பண்டிதரான ஸ்ரீ வியாச தீர்த்தர் அந்த இடத்திற்கு வருகை புரிந்தபோது அவரோட மனசுல குறிப்பிட்ட ஒரு ஹனுமானின் உருவம் தோன்றிக் கொண்டே இருந்துள்ளது. உடனே அவர் கரிக்கட்டையினால அந்த உருவத்தை ஒரு பாறையில் வரைந்து முடித்த போது குரங்கு ஒன்று அந்த கல்லிலிருந்து உயிரோடு வெளியே குதித்தது. அதன் பின்னர் அந்த ஓவியம் மறைந்து போனது. மீண்டும் அவர் அந்த ஓவியத்தை அந்த பாறையில வரைந்தபோது முன்பு போலவே மீண்டும் ஒரு குரங்கு வெளியே குதித்து ஓவியம் மறைந்தது. இந்த சம்பவம் பனிரெண்டு முறை நடைபெற்றது. இறுதியாக ஸ்ரீ வியாசத்தை முதல்ல ஒரு சக்தி வாய்ந்த எந்திரத்தை வரைந்து அதன் நடுவில அந்த ஹனுமானின் ரூபத்தை வரைய அந்த குரங்கு உயிர் பெற்றது. ஆனா ஓவியத்தில இருந்து குதித்து வெளியே வரல. அதுதான் இந்த yandrod tharaga Hanuman எந்திரம். இந்த எந்திரத்தில் ஆஞ்சநேயர் இன்றைக்கும் குடிகொண்டிருப்பதாக ஐதீகம். சண்முக எந்திரத்தின் நடுவில் ஆஞ்சநேயர் அமர்ந்த கோலத்தில் காணப்படும் இதுபோன்ற ஒரு அமைப்பை வேற எந்த கோவிலிலும் தரிசிக்க முடியாது. இந்த எந்திரத்திற்கு ஒரு ஸ்தோத்திரத்தையும் வியாசதீர்த்தர் இயற்றியிருக்கார். இந்த ஸ்தோத்திரத்தை மூன்று வாரங்கள் மூன்று வேளை பாராயணம் செய்தா நாம நினைச்ச காரியம் எதுவாக இருந்தாலும் அதை அந்த yandrod tharaga Hanuman நிறைவேற்றி கொடுப்பார் என்பது தீர்க்கமான உண்மை.